Hello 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 hello, என்ன கேட்க மாட்டேங்குது? கேக்குதா? ஹலோ கேக்குதா? உங்க நாலு பேத்துக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சத்தத்தவே காணோம். நல்லா இருக்காங்களா? சரிங்க, வந்தவா வரணும்னு பேச முடியல. வந்தமா நறுக்கு நாலு போட்டு போவோமா? ஏறி நன்னாங்க ஜெரி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஜெரி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நல்லா புழு பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
நல்லா உள்ள போட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
என்ன என்ன தேய்ச்சி ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலை முழுகி, ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலை பிஞ்சிலேயே கூட்டிட்டுமே மாமா, பிரியமானோம் கூட்டலையே.
என்னதாச்சு தலைமுழுகி
பிஞ்சிலேயே கூட்டிட்டுமே மாமா, பிரியமானோம்.
பிரியமான கூடலையே
ஜன்னலத்தான் திறந்து வச்சே மாமா, ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சே. ஜன்னலத்தான் ஜன்னலத்தான்
நான் திறந்து வச்சேன் மாமா, சமுதாயத்தை விரிச்சு வச்சேன்.
ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன்.
அவருமே சாமத்திலே
நிறுத்துங்க. என்ன இது இப்படி அமைதியா உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? வந்துச்சா வரலையா? என்னைய பார்த்தா வருதா வரலையா? எதுவுமே வரமாட்டா. கேட்டேல எங்க அதை பார்த்தேல எங்க, கேட்டேல எங்க அதை பார்த்தேல எங்க, எதையோ நினைச்சேன் அதையே முட்டிப்பேன் நான். ஆம்பளையா மனசு போல நடப்பேன். இந்த ஆட்டக்காரி வேற எதுக்கு இருக்கேன்? வாங்கண்ணா, அட வாங்கண்ணா.
வாங்கோனா.
நிறுத்துங்க. எனக்கு இது பிடிக்கல, பிடிக்கல. அதனால வேற பாட்டு போடுவோமா?
போட சொல்றேன்.
அடியே ஆத்தா ஆத்தரமா வரியா,
ஏ ஆத்தா ஆத்தோடம்மா வாரியா,
பார்த்தா பக்கமலே பரியா.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் வாமுல்ல.
உங்க நாலு பேட்டி வரலான்றீங்க, வரட்டா? அடுத்து வரேன். உங்க நாலு பேர்த்த யார்கிட்ட வர? முதல்ல எந்த நட்டை கேட்க?
கேட்டுக்கு அண்ணன் மொத்தமா வாமா.
மொத்தமா வரவா? மொத்தமா வந்து அடிச்சுக்க மாட்டீங்களே. வரட்டா? பெட்டிக்காரன் கூட வரேன். பச்சை மிளகா அதுக்கு ஆரோக்கியம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
பச்சை மிளகா இது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
தொட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? தொட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? உன் பிள்ளை அவர்தானே என் மாப்பிள்ளை. பச்சை மிளகா
இது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
போதுமா? மிருதங்காரே வரட்டா? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காஜா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு
ஊத்திக்கு மாமா ஒரு வந்து ஊறுகாயா நான் இருக்கேன்.
எலும்புச்சம்பழம் வேணுமா, நாத்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பூண்டு புதினா இருக்கு. எட்டு வகை ஊறுகாய தொட்டு பாரையா, நீ கிட்ட வந்து தொட்டு பாரு ரொம்ப கரையா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
போதுமா? அடுத்தது மாமனாரே வர்ச்சா என்னங்க? ஆ அனுசரிச்சு வரணுமா? அது எப்படி? ஆ அதனால அனுசரிச்சு வரணுன்றீங்களா? சரி வரட்டா? சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா?
வெக்கத்துக்கு வேலையில மானே, நான் வேண்டியதை கேட்டு விட்டேன் நானே.
வெக்கத்துக்கு விலையில மாமா, சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா? வெக்கத்துக்கு விலையில மாமா, நான் வேண்டியதை கேட்டுப்புட்டேன் அம்மா. அடுத்தது அவருக்கு வேணாமா? சரி, அவரை கூப்பிட்டுருவோமா? எனக்குன்னு ஒரு ஆளை போட்டு கூட்டு வந்துட விட்டுருமா? எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல மேலதானே சோபச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல மேலதானே சோபச்சேனே.
மச்சான் மச்சான் மச்சானே, இந்த அழகுச்சில உண்மையில தானே சவத்தேனே.
நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ ஏங்குது.
உள்ள எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
லாடா லோடான்னு ஆடுன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பெரிய
ஏ
அது வந்தோடனே ஆர்ப்பாட்டம் ஆகி போச்சுல.
ஆர்ப்பாட்டம் ஆகும் ஆகும்டா. ம், எல்லாம் அந்த அக்காதரிக்கையோட பிறந்தவங்க தானே.
நாங்கள் பிறந்தவங்க தான்.
அது யாரு பெற்ற பிள்ளையா என்ன அது பாட்டுக்கு வந்து இங்கே பாடிக்கிட்டு இருக்கே, ஒரு கொஞ்சமாவது பொறுப்பு வேணாம்.
பொறுப்பு தான். கேட்டான், என்னம்மா நீ பாட்டில் பாடிக்கிட்டு இருக்க, உனக்கு துணைக்கு ஆள் வரலையான்னு கேட்டேன்.
ஆ சரி,
அதான் கடைசியில் இப்போ வந்துச்சு, கூப்பிட்டுச்சு உங்களை.
ஒரு சில நாள் போதுனா எலும்பு குத்துமுடா. இன்னைக்கு சும்மா லோட எத்தனை நாள்ல மாற மெத்து மெத்துன்னு நல்லா இருக்குடா.
அதுதான் நல்லா இருக்கும்.
ஆயிரம் வந்தாலும் சரி, அருணாக்குடியை வெடுக்கணும் அவந்தாலும் சரி, நேரத்தை சுத்தி அடியாத்தி பொம்பளை பிள்ளை
சரி சரி, பிறந்திருக்கு.
வந்து நிக்குதுடா. What a beautiful lady. ஏமா ஒரு ஆம்பளை நடந்து வரேன்னு தெரிய வேண்டாமா உனக்கெல்லாம்?
ஒரு பொம்பளை நாடி இருக்கேன், உனக்கு தெரிய வேணாமா? கொஞ்சமா உன் வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, அங்க இருக்கா, ஓரமா இருக்கா, உட்காந்துருக்கா, நடுவுல இருக்கா, நடு இருக்கா, புடிச்சு புளிப்பாய் போட்டு அடிச்சு ஆம்பளை போடுற என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? வந்து இடிச்சது இல்லாம ஆம்பளை அவர் என்ன கண்ணு தெரியுதான்னு என்னையவே கண்ணு தெரியுதான்னு வேற கேட்கறான். உனக்கு கொஞ்சமா இருக்கா?
ஏன்டா முன்னாடி தெருவில் வித்த காட்டினீங்களாடா? இல்லை இல்லை இல்லை, அந்த பிள்ளை பாடுறதுக்கும் நீ வாசிக்கிறதுக்கும் தெருவில் வித்த காட்டுறவங்க மாதிரியே இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம். இல்லை இல்லை, நாங்களாம் ஒரு கம்பெனி, ஒரு செட்டு.
என்னது பாடுனேனா?
நீங்கள் செட்டா? நல்ல செட்டு தான். என்ன செட்டு? சேவிங் செட்டா?
அதெல்லாம் இல்லை, நாங்களாம் ஒரு டீமு.
ம். ஏம்மா என்ன உனக்கு எனக்கு எதுவும் சண்டையா?
சண்டையெல்லாம் இல்லை, என்னைய பார்த்ததே இல்லை.
இருமா, உன்னைய முன்ன கூட பார்த்துருக்கேனா? உன்னைய என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
உன்னை யாருன்னு எனக்கு தெரியுமா? இன்னைக்கு தான் முத முத பார்த்துருக்கேன்.
ஆமா,
உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? வந்த விவரில் ஒரு இடி இடிச்சு விட்டேன், அவ்வளோதானே, வேற ஒன்றும் கிடையாது.
அதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை கமான், நீ ஒரு இடி இடிச்சுட்டு போயிட்டே இரு.
வெக்கங்கட்ட
அதை விட்டுட்டு அறிவு இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கான்னு எடுத்துற. அதெல்லாம் இருந்துச்சு, ஒரு காலத்துல இருந்துச்சு.
இப்ப
அது என்னைக்கு நாடக பேக்க தூக்கணுமோ அதோட அதெல்லாம் வீட்டிலே வச்சுட்டு வந்துடுறது. மான மரியாதையெல்லாம் பார்த்தோம்னா இங்கே நாடகத்தில் பொழப்பு ஓட முடியாது. ஏம்மா ஒரு ஆம்பளை நடந்து வர்றது தெரியல, பொம்பளை நான் முதல்ல அச்சம் மடம் நானும் பயிர்ப்ப வேண்டாம் நடுவுட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன். ஆத்தா இப்படி நடு ரோட்டில் ஆடியா அப்படி தாண்டி மாப்பிள்ளை நாங்கள் வந்துக்கிட்டு இடிப்போம்.
ஏய், இது என்னோட பொழப்பு, இது வந்து என்னோட பொழப்பு.
எது உன் பொழப்புல என் கெண்ட காலை விட்டுக்கிட்டு உழப்ப என்ன உன் பொழப்பு?
ஏய், உன் இதுல நான் என் வளகால விட்ட உன் அக்கா விட
எனக்கு எல்லாருமா அசிங்கம் பேசுற ஆசை கடுப்பாயிருவேன் நான்.
எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு மேல எனக்கு நான் இந்த அசிங்க ஆபாசம்லாம் நான் பேசவே மாட்டேன். எனக்கு அதுக்கு மேல பிடிக்காது.
நீ அதுக்கு மேல ஒண்ணு சொல்ற, எனக்கு அதிகமா பேசுற பொம்பளையில பார்த்தாவே பிடிக்கிறது கிடையாது.
எனக்கு பாக்குற ஆம்பளை, இந்த மாதிரி பேசுற ஆம்பளை பார்த்தாலும் கண்டாலே பிடிக்காது.
ஏன் இப்ப பேச்சுக்கு பேச்சுக்கு பேச்சு பேசலாம் உனக்கெல்லாம் மண்டை வடிச்சிருமா?
ஆமா, எங்க அடிங்க பாப்பா, அடிங்க பாப்பா.
அதிகம் பேசுற அடி தலையில அடிக்கணும். இது என்னன்ற என்ன என்னம்மா?
என்னன்றே என்ன?
ஏய் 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 டேய், நான் சும்மா இருக்கேன்டா, அந்த பிள்ளை தான்டா பிடிச்சிக்கிட்டு தள்ளுது.
ஏமா தல்றா?
ஏய், இடிக்க வந்தா அப்புறம் தள்ளாம வான்னு கம்பெனியா கொடுப்பாங்க.
அண்ணே அண்ணே,
ஆமா, கம்பெனி கொடுக்கணுமா
சரி,
பதிலுக்கு நீங்கள் தள்ளுங்க பாப்போம்.
நீ ஏன் மாமனாரா?
அது?
உன்னை நம்பி வந்தேன் பாரு.
டேய், இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? நான் அந்த பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளணும், காலையில ஊர்ல என்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசணும். ஏண்டா தானே உனக்கு மாதிரி கொண்டு விடுவேன் உன்னைய. ஏமா ஆம்பளைக்கு முதல்ல அடங்கி பேச கத்துக்கம்மா.
நீ பொம்பளைக்கு வந்து அடங்கி பேச கத்துக்கையா?
நான் என்ன மசிலுக்கு அடங்குறேன்றேன்.
ஏய், பொம்பளை இல்லாம ஆம்பளையால வாழ முடியுமா?
நாங்க ஆம்பளை எதை வேணாலும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
பொம்பளை நாங்க எதை வேணாலும் சாதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
நான் செய்யறதெல்லாம் செய்வியா?
நீ என்ன செஞ்சாலும் நான் செய்வேன் செய்வேன்.
செய்வேன். சரி, நான் ஒரு ஆப் அடிச்சுட்டு நான் அம்மனை குட்டியா கிடப்பேன்.
என்னது அசிங்கம் பிடிச்சவனே, நான் புள்ள அடிச்சுட்டு அப்படியே கிடப்பேன்.
எதை நீ அம்மனை குட்டியா கிடப்பியா?
ஏய், அப்படியே இருப்பேனே, எப்படி இருக்கேனோ அப்படியே இருப்பேன்.
அப்புறம் உன் சௌரியத்துக்கு பேசுற. முதல்ல பொம்பளை எதை பேசணுமோ அதை பேச கத்துக்கமா. அதை விட்டுட்டு உன் சௌரியத்துக்கு நீ வாடு, நீ செய்யறதெல்லாம் நான் செய்வேன்ற.
நீ ஆம்பளை வந்தது எதை பண்ணணுமோ அதை பண்ணணும் முதல்ல.
நாங்க ஆம்பளை எங்க கதையே வேறம்மா.
ஏய், நீ செய்யி, நான் செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு கேளு.
என்னத்தை செய்ய போற நீ?
நீ என்ன செய்யறியோ செய்யி, நான் அதை செய்யறேன்.
என்னத்தம்மா செய்வனே?
ஏய், என்னையா செய்யற?
என்ன செய்ய செய்யனா என்ன என்ன சமைச்சு போனா வந்திருக்கிறான். நான் ரொம்ப பிரியப்படுது அந்த பிள்ளை. ஒரு நாளைக்கு செஞ்சிருவோம் பேசாம இரு.
என்னத்த
காலம் போன கடைசியில் வந்து இப்படி என்னைய போட்டு உயிர் எடுக்கிறீங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து செய்ய செய்யின்னா செய்யலாம். இப்போ வந்து செய்ய செய்யினா என்ன பண்றது?
நீ என்னத்தை செய்யறேன்னு சொன்னியோ அதைத்தான் செஞ்ச. நீ தப்பாலாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன் பாத்துக்கங்க.
எனக்கும் ஆசை இருக்குது.
ஆனா மனசு தடுக்குது.
ஆல்ரவுண்டுக்காரன் வச்சிருக்கியா நீ?
இல்ல, அவர் எங்க மாமனாரு.
எது மாமனாரா?
ஆமா, அவர் மயன்தான் என்னைய வச்சிருக்கிறாரு.
என்ன மருமகளா? மானங்கட்டவளை, இது பேரு குடும்பம். என்ன கூட்டு பொரியல் மாதிரி. ஆமா, ஆண்கள் பெருமையின் பொக்கிஷங்கள்.
பெண்கள் பெருமையின் பொக்கிஷங்கள்.
நிச்சயமாக சத்தியமாக பொட்டி வாசிக்கும் சுரேஷ்குமார் மண்டை மீது ஆணையாக
ஆமா, சத்தியமா. அவரே செவடன் உட்காந்துருக்காரு இருக்கிற ஓ மேல சத்தியமா.
ஏன் பெருமையன் பாத்தியா தெரிஞ்சு வச்சுடவன் பொறுமையில 4.5 அடி அடிக்க பெருமைன்ற. ஏமா இவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்னமா அவனை பெருமைய இவ்வளவு லைட்டா போட்டுக்கிட்டு?
என்ன இப்ப நீ என்ன பண்ண வந்த அப்படின்னு காமிச்சிட்டு நிப்பாங்களா?
ஆமா, என்ன நிக்க
ஏய், இந்த கை வைக்கிறவளை வச்சுச்சே உங்க கையில உடச்சு போட்டு போயிருவேன்.
ஏமா? ஏய் கணபதி எங்கடா, எங்க இருந்து பிடிச்சா அந்த இப்படி ஒரு டான்ஸ் சூப்பரா இருக்குடா.
இல்ல.
என்ன
ஏய்
சரி, கை வர்ற சோக்கே சரியில்லையே,
இப்படி இருக்கணும்டா, இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒரு சில பொம்பளைய கொண்டாந்து நிற்பாங்க. அதுவும் நாங்களுக்கெல்லாம் எனக்கெல்லாம் இப்போ ஏன்டா நாடகத்துக்கு வர்றோம்னு இருக்கு. வர்றது அது பூரா பார்த்தீங்கன்னா பேத்தி சைஸில் கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அதுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு புரியல. இல்லையா இருக்கிறதுலே பெரிய கம்பெனியாக கொண்டாந்து விடுறாங்க. அது வாட்டுக்கு சொரிய கொடுத்த மாடுக மாதிரி வந்து நிற்கிது. என்னத்தையாவது செஞ்சுட்டு தொலைக்கலாம், 8 மணி நேரம் தானடா அப்படியே அப்படியே கத்தால காய்ச்சி கொடுத்துருவியே அப்படின்ட்டு வந்து நிற்கிது. இப்படி இருக்கணும்டா பிள்ளை சொட்டை வாழை குட்டி மாதிரி நல்லா இருக்கே. ஏமா உனக்கு தொட்டா பிடிக்காது?
எனக்கு பிடிக்காது.
தெரியாம கேட்குறேன், உனக்கு தமிழ்நாட்டு அரசியல் வந்து எதுவும் பட்டையங்கிட்டையும் அடிச்சு தர்றோம் இருக்காங்களா?
ஏன் இல்ல, ஏன் என்ன காரணம் சொல்லுங்க.
இல்லை கேட்குறேன்.
ஆமாவா இல்லையா நான் சொல்றேன்.
இல்லைம்மா, அடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை.
இல்ல.
உங்கள் சங்கத்தில் சிலைகளை வைக்க போகிறாங்களா?
இல்லையா?
இல்லை நின்னியூரில் 5000 10,000 காலையில் காசு தரோம் இருக்காங்களா?
இல்லையே, கிடையாது.
ஒன்றும் கிடையாது. செத்து போனீங்கன்னா மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிருவாங்க.
அதுக்கு அங்க வேற யூடியூப் படம் போடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், இந்த வாழ்க்கையில் தர்மா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
சொல்லு.
இது நம்ம நாடகத்தில் ஒத்திய வைக்கிற மாதிரி இருக்கு சங்கத்தில் உட்காந்து. ஏம்மா ஒரு தெரிஞ்சுக்க, இந்த வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சது மட்டும்தான் மிச்சம்.
சரி.
வேற ஒரு மைசூரையும் கொண்டு போக போறதே கிடையாது. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாரு மறந்துடுவாங்க இந்த நாட்டுல, தெரியுமா? அருமையான வாய்ப்பை நின்னியூர்ல கொடுத்துருக்காங்க. கணபதி என்ன அருமையா ஒரு பிள்ளையை கொண்டாந்து விட்டுருக்காரு. டயத்தை வேஸ்ட் பண்ணாத. ஆமா, நேரம் என்ஜாய் பண்ண போறோம்.
எங்க
போகலான்ற அப்புறம் என்ன ரொம்ப இங்க எங்க எங்க இருக்க என்னன்ற? ஆமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
வியாபாரம் பண்ற பிள்ளையா?
ஆமா,
ஓ வியாபாரம் என்னன்னு வாயால எடுத்து சொல்லுமா.
மந்திரம் ஓதுறாரு.
ஹலோ
நான் வந்து மாம்பழ வியாபாரம் பண்றேங்க.
Hello hello, யாரு?
hello hello hello,
முத்துராஜா?
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க இருந்து பேசுற?
ஆவடாரில இருந்து பேசுறான்.
அதுதான் அப்படித்தான் தொடர்பு இல்லை, அப்பால கேக்குது. அப்புறம் பேசுவோம். நீ போய் சொல்லுமா உன் வியாபாரத்தை சொல்ல.
ஏன் கேரத்துல இருந்து பேசுறியா?
உன் வியாபாரத்தை போய் பார்த்துக்கிட்டே இருக்க.
நான் வந்து மாம்பழம் வியாபாரம் பண்றேன்னு அப்பாலே சொல்லிட்டேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழம்.
மாம்பழமா?
ஆமா, ஏம்பழம் மாம்பழம்.
ஓம்பழம் மாம்பழம். நல்ல வியாபாரம் பார்க்கணும். நான் பல வியாபாரம் வித்தாலுமா நான் பல பற்ற எல்லா வியாபாரம் பண்ணுவோம்.
என்ன வியாபாரம்? பழப்பற்றேனா? அதாங்க என்னங்க,
இதெல்லாம் நாங்க பரம்பரையா விற்கிற இடம். தொந்தரவு நான் போ
உனக்கு முன்னாடி நான் தான் வந்தேன்.
ஏய் போ சொல்றா. டேய்
யோ, உனக்கு முன்னாடி நான் தான் வந்தேன்.
இங்க நான் தான் விற்பேன்றேன்.
நான் தான் விற்பேன், விற்பேன்.
எப்படி வித்தாலும் விற்பியா? நான் ஓடி விற்பேன், ஆடுவேன்ற.
நான் ஆடி விற்பேன். ஆமா.
சித்தான கட்டிக்கிட்டு சித்தான கட்டிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
அதான பார்த்து
அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
வட்ட வட்ட பாறையில உள்ள
வட்ட வட்ட பாறையில குட்டி வருகரிசி தீட்டையில,
எப்படி ஆடுது பத்தியாடா? இப்ப வந்து ஆட்டிக்கிட்டு இருக்க நீ எல்லாம்.
வட்ட பாறையில குட்டி வருகரிசி தீட்டையில, கொடுத்த குணச்சலை இப்போ ஆளவட்டம் போடுதடி.
போட்டி போடா பந்தி என்ன ஒண்ணு
கொண்டு போல பொன்னமராவதி,
பிள்ளைக்கு முள்ளு குத்துதுடா, அது கால் வைக்கிற இடமெல்லாம் முள்ளா இருக்கு. போட்டி போடா பந்தி என்ன ஒண்ணு.
கொண்டு போல பொன்னமராவதி. என்ன கணவதி அருமையான பிள்ளைய போட்டுக்காரு, பெட்டியில ஏறிக்கிட்டு கிடக்குறீங்களே.
இல்ல அங்கே ஒரு ஓட்டை சும்மா தான் இருக்கு. கொட்டை மேல கொட்டா போட்டு ரவுண்டு கொட்டா மேல போட்டு,
கொண்ட மேல கொண்டா போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
குட்டை மேல கொட்டா போட்டு ரவுண்டு கொட்டா மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
நல்லா இருக்கும். நீ இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அப்பவே சொல்லியிருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் சொல்லுது. கொண்ட மேல கொண்டம்.
கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு. என்ன நீங்களா கண்டு அடிக்கிறாங்க
இன்னைக்கு நானா போட்டு ஆடிக்கிட்டு கிடக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது? அது இருக்கட்டும்.
இங்கே வர்றேனா?
ஆமா, ஹலோ,
ஐயம்மா
சொல்லுங்க.
இங்கோட நல்லா ஆடுறேன். What is your name?
My name is Susmitha Sen.
எதுமா?
Susmitha Sen.
Sushmita Sena.
ஆ, உங்க பேரு?
நல்லா இருக்குடா கண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் ஆகல, ஆயிருந்தா தொங்கி இருக்கும்ல.
யாரு சொன்னா? இப்போ ஆகாத பிள்ளைகளுக்கும் தொங்கிக்கிட்டு தான் இருக்கு.
ஐயோ, என்னத்தங்க நீங்க சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேன்.
என்னத்த சொன்னீங்க?
அம்மா, யாரையாவது லவ் பண்ணுறியா?
இல்லைங்க,
யாரையும் லவ் பண்ணல.
இல்லை, எம்டியா தான் இருக்கு.
எம்டியாக இருக்கு, வண்டி செட்டிலாம் கிடக்கு, இப்போ சும்மா தானே இருக்கு.
ஆமா, சும்மாதான் இருக்கு.
ஒத்த கட்டையாக இருக்க, பத்த கட்டை போடுவோமா?
ஆமா,
ஏய்,
வெளுத்து வாங்கிருவீங்க.
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களையா பிடிச்சிருக்கு?
ம், மனசார சொல்லணும்.
மனசார சொல்றேங்க, உங்களை மாதிரி நான் யாரையும் பார்த்ததே இல்லை.
ஆமாம், இன்னைக்கு தான் முத முத பார்க்குறேன்.
அதான் சொல்றேன், உங்களை மாதிரி யாரையும் நான் பார்த்ததே இல்லை.
பிடிச்சி. ம்,
உங்களை பார்த்ததுமே எனக்கு வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
அண்ணே அண்ணே, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னடா? சரி, பைத்தியம்தான் பிடிக்கும். ம், ஜரகம் பிடிச்சவனே. ம், லவ் பண்ணுமாடா கண்ணு.
பண்ணுவோமே,
உனக்கு பழைய காதல் வேணுமா, புது காதல் வேணுமா?
நீங்க எப்படி பண்ணாலும் எனக்கு சௌகரியம்தான்.
எப்படி பண்ணாலும் பிடிக்கும். எவ்வளவு சௌரியமாக வந்துருச்சு பாரு. என்னத்தையோ பண்ணுங்கடா, என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்குது. ஆமாம், ஒரு புது காதல் பண்ணி பார்ப்போம், இது எப்படி இருக்குன்னு பாரு.
ஆ சரி
பிடிச்சிருந்தா அந்த காதல்லே கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா வேறு காதலுக்கு போவோம்.
சரி, ஆ சரி.
ஆமாம் மச்சான்.
இந்த கொஞ்சம் வேணாம்
ஆமாம், என்ன பண்ணணுமா?
இந்த இதுல மாத்திக்கிறேன்.
என்னத்தையும் மாத்துறாரா? ஆ சரி, ஆமாம் சரி. காதல் தெரியாதடா கண்ணு.
எனக்கு பண்ணவே தெரியாதுங்க.
காதல் கருப்பட்டி வட்டு மாதிரி சப்பட்டியா இருக்கு. காதலுக்கு நாங்க பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறோமா.
பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறீங்களா?
எங்க அப்பா ப்ரொஃபசர், நான் பிரின்சிபல்.
பிரின்சிபல்
எங்க அப்பா நிறைய பொம்பளைக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
நிறைய பொம்பளைக்கா?
ம், நோ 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 நோ.
ஆம்பளைக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தது இல்ல, வெறும் பொம்பளைக்கு மட்டும் தான் கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
எங்க காலேஜில் நாங்கள் வெறும் பொம்பளையில மட்டும்தான் சேர்க்கறது.
ஷோ, மானங்கட்ட காலேஜா இருக்கும் போருக்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள்கிட்ட படித்த பிள்ளை எல்லாமே பெரிய பெரிய இடத்துக்கு போயிடுச்சு.
பெரிய பெரிய இடத்துலயா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் இதை விட அடுத்த இடத்துக்கு போயிருங்க.
அப்படி எந்த இடத்துக்கு போனாங்க? இது விட அடுத்த இடம்னா?
ம், டான்ஸ்லேருந்து எல்லாம் சினிமாட்டுக்கு போயிருங்க.
அப்படியா?
ஆமாம், லவ் பண்ணுவோம் மேடம்.
சரிங்க, பண்ணுவோமுங்க.
ம்.
இல்லை
மலாய மமலாய மம்ம பாவக்கா. ஹலோ மலாய மம்மலாய மம்ம பாவக்கா செல்லேலமா ஏலே ஏலமா சொல்லாமலே உள்ளம் துள்ளுமா நெஞ்சோரமா நெஞ்சின் ஓரமா துள்ளாமலே உள்ளம் துள்ளுமா என் ஜன்னல் கதவிலே உன் பார்வை பட்டு தெரிக்க ஒரு மின்னல் பொழுதிலே உன் பார்வை என்னை இழுக்க என் காலும் விண்ணில் தாவுதடி குதிக்க. மலையம் மலையம் மம்ம பாவக்கா மலையம் மலையம் மம்ம பாவக்கா.
என்ன ஹிந்தி காதலா தெலுங்கு காதலா?
ஏ, இது தமிழ் காதல் தான்டா. தமிழ்ல வர்ற பாட்டெல்லாம் இப்ப இப்படித்தான் இருக்கு.
நான் மலாய்மா மலாய்மாங்கவும் மலையாள பட்டம் நினைச்சிட்டேன்.
அன்னத்தை பாத்தியா அக்கத்தை கேட்டியா ஏ ஏ ஏ நமத்தை பாத்தியா அமத்தை கேட்டியா ஏ ஏ ஏ ஏ. இதெல்லாம் வேணாம், ரொம்ப டீசெண்டா ஓட்டிட்டு போயிடுவோம். ஆமா, அந்த காதல் வேணாம். உனக்கு பழசு வேணுமா?
போடுங்க.
பழசுல போடுவோமா? ஓகே ஓகே, அஞ்சலி வேணுமா? ஹலோ. பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழியில் கண்டேன், மால் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். தக்கு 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 தாக்குறது. பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் வெளியில் கண்டேன், மால் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம். இப்ப இந்த காதல வேண்டாம், இந்த காதல வேண்டாம்.
மீட்டு மைக்கலாம் எடுக்கல.
திரும்ப நான் மிருதங்கத்துக்கெல்லாம் மைக் போட்டிருக்கா இல்லையாப்பா? மிருதங்கம் தட்டுறா. தொப்பி மைக் இருக்கா பாரு. அப்படியே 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 விட்டுரு, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு. Hello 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 hello. சரி. என்ன காதல் பண்ணுவோம்? இப்போ ஒன்றுமே புரியலையே.
நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுல ரோஜா, என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி. ஓ என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி. போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுல ரோஜா, என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி. ஓ என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி. மஞ்ச மக மன மணக்குது எல்லாம் ஒன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம் ஒன்னாலே. மஞ்ச மக மன மணக்குது எல்லாம் ஒன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம் ஒன்னாலே. நீ காலையில முறைக்கிறீங்க என்ன விஷயம், சாய காலத்துல தெரிக்கிறீங்க என்ன விஷயமோ. குட்டி பொண்ணு கையை பட்டு சுடா ஆக்குறே, தொந்தரவு செஞ்சு நீ ஏதோ கேக்குற.
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுனு ரோஜா, என்னைக்கும் நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி.
என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி. ஓ என்னைக்கும் நீதானடி எனக்கு. கோழிக்கறி குழம்பு இருக்குது பசி எடுக்கலையோ, கூட்ட வச்ச மீன் வருவலும் மண்ண பிடிக்கலையோ. ஏ அம்மா ஏ ஆத்தா, கூட்ட வச்ச மீன் வருவலும் மண்ண பிடிக்கலையோ. நீ ஓட்டு விட்டா பசி எடுக்கும் மந்தார குயிலே, உன்னை வர்றதுக்கிட்ட நல்லா இருக்கும் சிங்கார மயிலே. சுட்டி பொண்ணு கையை பட்டு சுடாக்குறே, தொந்தரவு செஞ்சு நீ ஏதோ கேட்கிற.
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுனு ரோஜா, என்னைக்கும் நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி.
பக்கத்துல பட்டுல ரோஜா, என்னைக்கோ நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கோ நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி. உனக்கு காதல் வருதாடா?
வந்துருச்சு.
உன் காதல் சொல்லு எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்லா சொல்றம்மா, சும்மா கூச்சப்படாம சொல்லு. எதா இருந்தாலும் அப்படித்தான். பிள்ளை காதல் பண்ண போகுதாடே. பாரு பாரு,
ஏ மாமா உன்னத்தான் என்னாலாகாதா,
இப்பத்தான் கல்யாணம் செஞ்சாலாக.
ஒரு தேக்கில செஞ்சது போல உன் தேகம் மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு என்ன தாடி. ஏ மாமா உன்னத்தான் இன்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா.
ஏன் மார்புல நீ சாயணும், முந்தானையால் நான் மூடணும், தாய் போலத்தான் தாலாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும், நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே, நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, மாமாவோ கால் பட்டு மண்ணெல்லாம் மண்ணாச்சு, என்னோட நீ வந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு, தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா.
ஏ மாமா
எப்பத்தான் கல்யாணம் சொன்னாலாகாதா?
தண்ணீரில நீராடினா அங்கேயும் நீ போராடுற, என் பாட்டுக்கு நான் பாடினா பின் பாட்டு நீ ஏன் பாடுற, கண்ணால பார்த்தாலே காயம் உண்டாகும், தீயால நீ தொட்டா தேகம் என்னாகும், காத்தோட காத்தாக என் மேல வீசாத, ஆத்தாடி மாறாப்ப கையால வாங்காத, தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் இன்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா.
கல்யாணம். இங்கு அருமணி விஷயத்தை கொண்டிருக்கக்கூடிய அன்பு மைத்துனர் திருவாளர் பேரானவர்களை சார்ந்த சுரேஷ்குமார் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.